நம்ம அம்மா அப்பா நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க சின்ன வயசுல இருந்து. இங்க எல்லாருமே பணக்காரனா பிறக்கிறலே. ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த விஷயத்தை பத்தி பேசணும் பேசணும் மிச்ச நாளே ஆசை எனக்கு. பட் அதை பத்தி நம்மளுக்கு பெருசா தெரியா. கொஞ்ச நாளாவே அதை தேடி திரிஞ்சு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எடுத்துட்டு வந்து ரைட் இந்த விஷயத்தை பத்தி பேசலாம் அப்படின்ட்டு இந்த கண்டென்ட்டை ஷூட் பண்றேன். என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எமது பிரதேசங்கள்ல இப்ப கூடுதலா இளைஞர்களிடத்துல பரவி வரும் ஒரு நோயாக கருதப்படுவதுதான் இந்த ஐஸ் எனும் போதைப் பொருள். ஐஸ் என்றால் என்ன? ஐஸ் என்றால் இந்த ஊட்ட ஃப்ரிட்ஜுக்கு இருக்கிற ஐஸ் இல்ல, ஐஸ் எனும் போதைப் பொருள். ஐஸ் என்றால் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹிட்லருடைய ஹிட்லருடைய காலத்துல ஹிட்லருடைய இராணுவ வீரர்களுக்கு தூக்கம் இல்லாமல் இருப்பதற்காக, சோர்வு இல்லாமல் இராணுவ படைகள் இருப்பதற்காக ஹிட்லருடைய காலத்துல அந்த இராணுவ வீரர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு கொடிய அரக்கன் தான் இந்த ஐஸ் எனும் போதைப் பொருள். இந்த ஐஸ் எனும் போதைப் பொருளை உபயோகிப்பதால ஒரு சராசரி மனிதனுக்குள்ள நடக்கிற மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது விஷயம்தான் சுறுசுறுப்பு தன்மை, வேலை செய்யும் திறன் அதிகரிக்கப்படுகின்றது. அதாவது இப்ப ஒரு சராசரியா ஒரு ஐஷ ஐஸ் எனும் போதைப் பொருளை உபயோகிக்காம இருக்கிற ஒரு மனிதன் ஒரு கட்டை ஒன்று அந்த கட்டையை தூக்குறாருன்னா இந்த ஐஸை உபயோகித்தோன்னே அவர் டபுள் மடங்காகவோ மூணு மடங்காகவோ ஒரு வேலை செய்யும் திறன் ஒன்று வரும் என்று சொல்றாங்க. அதுக்கப்புறமா தூக்கமின்மை, இந்த ஐஸை உபயோகிப்பதால தூங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், சாப்பிட மாட்டாங்க, பசியின்மை. அதை விட முக்கியமான விஷயம்தான் இந்த ஐஸை உபயோகிப்பதால பேச்சுத்தன்மை கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஐஸ் எனும் போதைப் பொருளை உபயோகிக்கிற ஒருத்தர் முதல் தரம், அதாவது இப்பதான் இவர் அந்த ஐஸை உபயோகிக்க போறாருண்டா, முதலாவது தரம் இந்த ஐஸை உபயோகிக்காருண்டா, அதுல இருந்து இந்த ஐஸ் எனும் போதைப் பொருளை ஒரு தரம் உபயோகிச்சுட்டாங்க அப்படின்னா இதை விடுறது மிகவும் கஷ்டமான ஒரு நிலைமை அப்படின்னு சொல்றாங்க. இதை விடுறது நூத்துக்கு தொண்ணூத்தொன்பது சதவீதம் கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஐசனும் போதைப் பொருளால வர பாதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஐசனும் போதைப் பொருளோட புகை நம்மளோட தொண்டை வழியாக செல்லும் போது அந்த தொண்டையில் அப்படியே அந்த கல்லான பதார்த்தம் அப்படி தொண்டையில் ஒட்டிக்கொள்ளுமா. கொஞ்சம் காலங்கள் செல்லும் போது அந்த தொண்டையில ஐசனும் போதைப் பொருள் அப்படியே ஒட்டிக்கொண்டு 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 மூச்சு விடுவதற்கு கஷ்டமாகி கூடுதலாக மரணங்களும் ஏற்படுகின்றது. இந்த இடத்துல எங்களை பிரதேசத்தில் நடந்த ஒரு சம்பவம் ஒன்று நான் உங்களுக்கு சொல்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரதர் ஒரு ஆள் நல்லா தெரிஞ்சவர், எனக்கு தெரிஞ்சு நல்லாவே தெரிஞ்சவர், தேவையில்லாத நண்பர்களோட பழக்க வழக்கங்களை வைத்துக் கொண்டு இந்த ஐசனும் போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆகிறாரு. அடிக்ட் ஆகி நல்லாவே அடிக்ட் ஆகி தன்னுடைய தாயிடம் காசு கேட்காரு. வந்து காசு கேட்டு இன்னைக்கு இப்போ அந்த ஐசனும் போதைப் பொருளை வாங்குறது காசியாங்க அப்படின்னு இருக்கிற இடத்துல எந்த தாயுமே அதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. இவங்களும் அதே மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. தன்னுடைய தாயை ஒரு கத்தி எடுத்துக்கொண்டு காசு இல்லாட்டி உன்னை வெட்டுவன் அப்படின்னு திரத்துறாரு. திரத்துற வழியில தாய் ஓடிடுறாங்க. இவருடைய அந்த அடிக்டால இவர் திரும்ப வீட்டுக்கு வந்து தூக்கு போடுறாரு. தூக்கு போட்டு அந்த இடத்துலயே இறந்து போறாரு. இது மட்டும் இல்லாம இந்த போதைப் பொருளை உபயோகிக்கிறதால இன்னும் நிறைய நிறைய சம்பவங்களை நாம நம்மளோட கண் முன்னே பார்த்து கொண்டிருக்கின்றோம். தற்போது இந்த போதைப் பொருளை உபயோகிக்கிறவங்களுக்கு நான் என்னதான் புத்தி சொன்னாலும் விளங்காது. முக்கியமான விஷயம் தான், உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களும் இந்த பழக்கத்துக்கு அடிமையாகாம இருக்கணும் அப்படின்னு நீங்க விரும்பினீங்கன்னா, இதனை விற்பனை செய்பவர்களை உங்களுக்கு தெரிந்திருந்தால் உங்களோட ஊர்ல இருக்கிற பெரியவங்களுக்கோ இல்ல போலீசாரிடமோ இதை அறியப்படுத்தவும். முக்கியமான விஷயம் தான், ஒரு சரம் தான் என்று செஞ்சோம் அப்படின்னா அதை வாழ்க்கை ஃபுல்லா விடையில. தேவையில்லாத பழக்கங்கள், தேவையில்லாத நண்பர்கள் எமக்கு தேவையில்லை. இடத்துல நீங்க ஒரு விஷயத்தை வச்சு பாருங்க, நம்ம அம்மா அப்பா நம்மளை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க சின்ன வயசுல இருந்து.
இங்கே எல்லாருமே பணக்காரனா பிறக்குறலையே, எவ்வளோ கூலி வேலைக்கு போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு உம்மா வீட்டு வேலைக்கு போகிறாங்க, வாப்பா கூலி வேலைக்கு போய் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மகன் படிக்கணும் அப்படின்னு கஷ்டப்பட்டு இந்த மகன் நல்லா இருக்கணும் அப்படின்னு வளர்த்து எடுத்தா நாம் இப்படி ஒரு போதைப் பொருட்களுக்கு அடிக்ட் ஆகி அவங்களோட மனசு எவ்வளோ எவ்வளோ கஷ்டமாக இருக்கு. சரம் தான் என்று செஞ்சோம் அப்படின்றா வாழ்க்கை ஃபுல்லாக அதை செய்ய வேண்டிய கட்டம் வரலாம். இன்னும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் HAMMU THE VIEW and tata, bye bye, take care.